அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே அரசாங்க வேலை ஒருவருக்கு கிடைக்குமாங்கிறது மில்லியன் டாலர் எல்லோரும் எதிர்பார்க்கிற கேள்வி. படித்து முடிச்சாலும் ஒன்றா ஐடி ஜாபுக்கு போவாங்க, இல்லாட்டி அரசாங்க வேலை. என்னதான் ஐடி மோகம் இன்றைக்கு பெரிய அளவில் இருந்தாலும் அரசாங்க வேலை என்பது மிகவும் அதாவது ஒரு சேஃபான உத்தியோகம். ஏனென்றால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அரசாங்க உத்தியோகம் செல் செல்லும் என்பதால் அரசாங்க உத்தியோகத்தில் நிறைய பேருக்கு ஆர்வம். அதே சமயத்தில் ஒருவர் அரசாங்க வேலையில் இருப்பாரா, அரசாங்க வேலை கிடைக்குமா என்பதை எவ்வாறு உறுதி செய்வது? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதாவது டிஎன்பிஎஸ்சி எழுதுறாங்க, ஃபெயில் ஆகிட்டே இருக்கிறாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகுறாங்க, வேலை கிடைச்சிருது. சில பேருக்கு எத்தனை ஆண்டுகள் முயற்சி செய்தாலும் வேலை கிடைப்பதில்லை. அதற்கு காரணமும் கிரக நிலைதான். அதாவது அரசாங்க வேலை என்று வந்துவிட்டாலே சூரியனும் சிம்மமும் வலுவாக இருக்க வேண்டும். இந்த அமைப்பில் அந்த வலுவாக நிலை அறிவு இருப்பது என்பதுதான் ஒருவருக்கு அரசாங்க உத்தியோகத்தின் மேல் தீராத மோகம் ஏற்படும். இந்த அமைப்பில் ஒருவருக்கு அரசாங்க உத்தியோகம் கேட்கணும்னா சிம்மமும் சிம்மாதிபதி சூரியனும் வலுவாக இருக்க வேண்டும். ராசி லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தோடு சூரியன் தொடர்பு கொள்ள வேண்டும். இந்த அமைப்பில் இருந்தால் ஒருவருக்கு அரசு வேலை உறுதியாக கிடைக்கும். கூடவே தசாபுத்தி அமைப்புகளும் ஒத்துழைக்க வேண்டும். என்னதான் அதாவது ஜாதகம் நன்றாக இருந்தாலும் அபயோக தசையோ ஆறு எட்டாம் அதிபதி தசையோ நடக்கும், அஷ்டமச்சனி ஜென்மச்சனி நடக்கும்போது ஒருவருக்கு வேலை கிடைப்பதில் தாமதம் இருக்கும். நல்லா படிச்சு நல்லா எழுதுனாங்க, ஆனால் வந்து எனக்கு வேலை கிடைக்கலைங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லுவாங்க. சிலர் ஏதோ ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தாங்க, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான அமைப்பில் ஒருவருக்கு அரசு வேலை எப்பொழுது உறுதியாக கிடைக்கும், யார் அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம் என்பதை இந்த உதாரண வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி மூணு நாலு ஐம்பது பிஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்காங்க. கும்ப லக்னம், தனுசு ராசி, மூல நட்சத்திரம். லக்கணத்தில் செவ்வாய், மூன்றில் ராகு, அஞ்சில் சனி, ஏழில் புதனும் குருவும், எட்டில் பார்த்தீங்கன்னா சூரியனும் சுக்கிரனும், ஒன்பது கேது, பதினொன்றில் சந்திரன். இதுதான் இந்த ஜாதகத்தின் கிரக நிலை. இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஐந்திற்கு வந்தாலும் வளபிறை சந்திரனின் பார்வையில் சுபரு தனக்கு பிடித்த நண்பருடைய வீட்டில் வீடு கொடுத்தவனும் பரிவர்த்தனை அடைந்திருக்கிற அமைப்பில் லக்னாதிபதி ஐந்தில் பாபராகி அமர்ந்தாலும் வலுவாகவே இருக்கிறார். ஏன்னா வளபிறை சந்திரனின் பார்வை வேறு, வீடு கொடுத்த புதனும் சூரியனும் பரிவர்த்தனை. புதன் பரிவர்த்தனையானாலே ஒரு ஜாதகருக்கு பரிவர்த்தனை அடைந்தாலோ அல்லது நேர்வழிப்பட்டாலோ ஒரு ஜாதகருக்கு படிப்பு என்பது வரும். அது போல தான் சுக்கிரதசை இளமையிலேயே அந்த ஜாதகருக்கு நடந்தாலும் அவர் நான்காம் இடமான கல்வியை குறிக்கக்கூடிய பாவத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் கூட அவர் நீச நிலையில் இருந்தாலும் வர்க்கோத்தம நிலையில் இருப்பதால் கல்வி ஓரளவுக்கு கற்றார். குட்டி சுக்கிரன் குட்டி கவிக்கும் என்பது எல்லாத்துக்கும் நாம் சொல்லிவிட முடியாது. சுக்கிரதசை நன்றாக படித்தார். இப்பொழுதுதான் சூரிய திசை ஆரம்பித்திருக்கிறது. இந்த சூரியன் சிம்மத்தோடு பரிவர்த்தனையாகி ராசிக்கு பத்தில் அமர்ந்திருக்கிறார். அம்சத்தில் சுபருடைய வீட்டில் சுபர் பக்கமேறி இருக்கிறார். அதாவது ரிஷபத்தில் இருக்கிறார் சூரியன். இந்த நிலையில் தற்பொழுது சூரிய திசை ஆரம்பித்திருக்கிறது இந்த ஜாதகருக்கு. சூரிய திசை சந்திர புத்தி ஆறாம் அதிபதி புத்தி சனியின் பார்வையில் இருப்பதால் சந்திர புத்தியில் வேலை கிடைப்பது. பத்தாம் அதிபதியான செவ்வாய் லக்கணத்திலே அமர்ந்து குரு புதனின் பார்வையில் இருப்பதால் செவ்வாய் புத்தியில் இந்த ஜாதகருக்கு உறுதியாக அரசு வேலை கிடைக்கும். ஏனென்று கேட்டால் சிம்மாதிபதி சூரிய திசையை நடத்ததால் நடப்பதாலும் ராசிக்கு பத்தில் சூரியன் இருப்பதாலும் ராசிக்கு பத்தாம் அதிபதி பரிவர்த்தனை அடைவதாலும் திருமண வேலை போன்ற அமைப்புகளுக்கு லக்னப்படி பார்ப்பது போல ராசிப்படியும் பார்க்க வேண்டும். லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி குரு புதனுடைய பார்வையில் இருக்கிறார். ராசிக்கு பத்தாம் அதிபதி பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார். புதனும் சூரியனும் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார்கள். ராசிக்கு ஒன்பது பத்து கூடியவர்கள் பரிவர்த்தனை. எனவே இந்த ஜாதகருக்கு சூரிய தசை செவ்வாய் புத்தியில் இந்த ஜாதகருக்கு உறுதியாக வேலை கிடைக்கும். வேலை கண்டிப்பாக அந்த வேலை அரசு வேலையாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரங்களாக அமைவதும் சிம்மத்தில் சுபர்கள் அடைவதும் குரு வர்க்கோத்தம நிலையில் சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே ரெவன்யூ சம்பந்தப்பட்ட துறையில் இந்த ஜாதகருக்கு உறுதியாக அரசு வேலை கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.